இது வரையில நாம் இந்த ஜென்மம் எடுத்த பிறகு செய்த செயல்களுடைய அனுபவ பதிவுகள், அதற்கு முன்னதாக தொடர்ந்து எத்தனை ஆயிரம் பிறவிகள் தொடர்ந்து வந்ததோ அப்படி பின்னோக்கி பார்க்கிற போது அங்கே செய்த செயல்களெல்லாம் மாறி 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 அந்த தொடர் பிறவி தொடர் மூலமாக வந்திருக்குதே, அதையும் சேர்த்து பார்த்தா இந்த இரண்டும் கூட்டு தான் ஒரு மனிதனுடைய அறிவாட்சி தரம். ஒரு பொருளை பார்க்குறீங்க, ஒரு தேவை ஏற்படுது, அப்போது இன்னது செய்யணும் இன்னது செய்யணுன்றது இந்த அறிவாட்சி தரத்துக்கு தகுந்தவாறு உங்களுக்கு புதிய எண்ணங்கள் புதிய செயல்கள் தோன்றும். புதிய எண்ணங்களுக்கும் புதிய செயல்களுக்கும் ஆகாமிய கர்மம்னு சொல்லுவாங்க. ஆ காமியம், ஆனா ஆன்மா, காமியம்னா ஆன்மாவுக்கு இச்சை ஊட்டி செயலை செய்ய வல்லது என்றது ஆகாமிய கர்மம். வாழ்க வளமுடன்.